தற்பொழுது வந்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். அதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம். தாமோதரன், சொல்லுங்க, தற்பொழுது இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க கோரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதம் ஒன்றை தற்பொழுது எழுதியிருப்பதாக செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதனுடைய விஷயங்கள் என்ன தற்போது பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம் சங்கீதா. இலங்கை கடற்படையினால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை தடுக்கவும், அதே போல தற்போது இலங்கை வசமுள்ள 47 மீனவர்களையும் 166 மீன்பிடி படகுகளை விடுவித்திட கூட்டு பணிக்குழு கூட்டத்தை நடத்திடவும் வலியுறுத்தி ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் அவருக்கு தமிழக முதல்வர் கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். இதில் தொடர்ந்து இலங்கை அரசால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதும் அவர்களுடைய மீன்பிடி வலைகளையும் மீன்பிடி படகுகளையும் தொடர்ந்து கைது செய்யப்பட தடுப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கடிதம் தற்போது எழுதியிருக்கிறார். அதில் குறிப்பாக படகுகளை விடுவித்த கூட்டு பணிக்குழு கூட்டத்தை உடனடியாக நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துவதாகவும் இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக IND 12 MMI 5131 பதிவு எண் கொண்ட விசைப்படகில் மீன்பிடிக்க சென்ற தமிழ்நாட்டை சேர்ந்த 10 மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்தி கிடைத்ததாகவும், அதன் அடிப்படையில் கடந்த 2024ஆம் ஆண்டில் மட்டும் இலங்கை கடற்படையினால் இதுவரை 203 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் 27 படகுகள் சிறைபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இலங்கை கடற்படையினால் இந்திய மீனவர்கள் இது போன்று அடிக்கடி கைது செய்யப்படுவது தமிழ்நாட்டின் மீனவர் சமுதாயத்தினிடையே ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இந்த கடிதத்தின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். இந்த விஷயத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த கடிதத்தின் மூலம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வைத்திருக்கிறார்.
அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள விஷயங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி தாமோதரன்.